ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் முக்கிய பத்திரிகைகள் அல்லது செய்தித்தாள்கள் மற்றும் அவற்றின் ஆசிரியர்கள் பார்க்க போகிறோம். சுய சுயேச்சை மோதிலால் நேரு, சுயேச்சை மோதிலால் நேரு. இந்திய கண்ணாடி தேவேந்திரநாத் தாகூர், இந்திய கண்ணாடி தேவேந்திரநாத் தாகூர். மகரத்தா ஆங்கிலம், கேசரி மராத்தி. இது ரெண்டு செய்தித்தாளும் வந்துட்டு பாலகங்காதர திலகர். மகரத்தா ஆங்கிலம், கேசரி மராத்தி, பாலகங்காதர திலகர். ஹிதாவாதா கோபாலகிருஷ்ண கோகலே, ஹிதாவாதா கோபாலகிருஷ்ண கோகலே. இந்தியாவின் குரல் ராஸ்ட் கோஃப்தார் தாதாபாய் நவ்ரோஜி. இந்தியாவின் குரல் ராஸ்ட் கோஃப்தா தாதாபாய் நவ்ரோஜி. வந்தே மாதிரம் பரிதாசக் பிபின் சந்திரபால். வந்தே மாதிரம் பரிதாசக் பிபின் சந்திரபால். மூக் நாயக் ஜனதா பகிஷ்கிருத பாரத் doctor B R Ambedkar. Mook Nayak Janata Bahishkrita Bharat doctor B R Ambedkar. Punjabi Lala Lajpat Rai, Punjabi Lala Lajpat Rai. Vangala Vartamani G A Hicky, Vangala Vartamani G A Hicky. Prabuddha Bharatam Ayyasami, P R Rajam Iyer, G G Narasimhacharya மற்றும் பி வி காமேஸ்வர ஐயர். சுவாமி விவேகானந்தரின் உத்தரவு பேரில் Prabuddha Bharatam Ayyasami, P R Rajam Iyer, G G Narasimhacharya மற்றும் பி வி காமேஸ்வர ஐயர். சுவாமி விவேகானந்தரின் உத்தரவு பேரில். தலைவர் இந்துஸ்தான் அப்யுத்யாயா மரியா மரியாதா மதன் மோகன் மலாவியா. தலைவர் இந்துஸ்தான் அப்யுத்யாயா மரியதா மதன் மோகன் மலாவியா மாலாவியா. புதிய இந்தியா காமன்வெல் அன்னி பெசன்ட். புதிய India Commonwealth Annie Besant. The Hindu Swadesamitran G Subramania Iyer. The Hindu Swadesamitran G Subramania Iyer. Mirat ul Akhbar Sambad Kaumudi Rajaram மோகன் ராய். மிராத் உல் அக்பர் சம்பத் கௌமுதி ராஜாராம் மோகன் ராய். நவஜீவன், யங் இந்தியா, ஹரிஜன், இந்திய கருத்து. இது தென்னாப்பிரிக்காவில் நடத்தின நாளிதழ். இது எல்லாமே வந்து M K Gandhi, Mohandas Karamchand Gandhi. Navajivan, Young India, Harijan, இந்திய கருத்து, எம் கே காந்தி. சோம் பிரகாஷ் ஈஸ்வர் சந்த் வித்யாசாகர். சோம் பிரகாஷ் ஈஸ்வர் சந்த் வித்யாசாகர். பெங்காலி சுரேந்திரநாத் பானர்ஜி. பெங்காலி சுரேந்திரநாத் பானர்ஜி. அம்ரிதா பஜார் பத்ரிகா சிசிர் குமார் கோஷ் மற்றும் மோதிலால் கோஷ். அம்ரிதா பஜார் பத்ரிகா சிசிர் குமார் கோஷ் மற்றும் மோதிலால் கோஷ். Thank you.